வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் கலெக்டர் ஆபீஸில் வேளாண் விளைபொருட்கள் ஏற்றுமதி குறித்து கருத்தரங்கு நடைபெற்றது. கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திமுக MP Kathir Anand பங்கேற்றார். விளைபொருட்களில் கலப்படம் செய்து ஏற்றுமதி செய்வதாக அவர் வேதனை தெரிவித்தார்.
நல்ல விவசாயிகள் இருக்காங்க, நல்ல ஏற்றுமதியாளர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல சில பேர் இருக்காங்க, கருப்பாடுகள் சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன் நான். விரலி மஞ்சள், மஞ்சள்ன்றது புனிதமான பொருள் நம்மளை பொறுத்த வரைக்கும். அந்த மஞ்சளுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. ஈரோடு மஞ்சள், அதே போல சேலம் மஞ்சள், ஆந்திரால இருக்க குண்டூர் மஞ்சள், ஏகப்பட்ட மஞ்சள் வெரைட்டி இருக்கு இந்தியாவில். அந்த மஞ்சளுக்கு ஏகபோக வரவேற்பு இருக்கு வெளிநாட்டுல. கேன்சரை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான பொருள்னு சொல்வது அந்த விரலி மஞ்சள். அந்த விரலி மஞ்சளையோ அரைச்சி அதை வந்து டீலயோ காஃபிலையோ போட்டு குடிச்சோம்னா உடம்புல இருக்கக்கூடிய கேன்சரே வராதுன்னு சொல்றாங்க, புற்றுநோயே வராதுன்னு சொல்ல அளவுக்கு அதுல கர்க்குமின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான திரவ பொருள் இருக்கு. ஆனா அந்த பொருளை எப்படி ஏற்றுமதி பண்ணலாம்னா எல்லா விவசாயிகளும் அந்த மஞ்சளை வாங்கி அரைச்சி சுத்தம் பண்ணி ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஆனா என்ன தெரியுமா நடக்குது, அந்த மஞ்சளை வந்து நல்லா சுத்தம் பண்ணாம தரங்கெட்ட மஞ்சளை நல்ல விலைக்கு விற்கணுன்றதுக்காக சில ஏற்றுமதியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, மட்டமாக இருக்கக்கூடிய லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கனிம பொருள், லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷப்பொருள், அந்த பொருளை பவுடர் ஆக்கி அதை வந்து அந்த மஞ்சள் தூளோட கலக்கும் போது அந்த மஞ்சள் தூள் பள பள பளன்னு தங்கம் மாதிரி மின்னும், பாக்குறதுக்கு அவ்வளவு. ஆனா சாப்பிட்டீங்கன்னா 10 நாள் சாப்பிட்டா அவன் கேன்சர் வந்து செத்து போயிடுவான். அவ்வளவு மட்டமான பொருளை ஏற்றுமதி பண்றாங்க. ஏன் அளவு நம்ம சாதாரண அன்றாட ரசத்திலையும் சாப்பாட்டுலையும் போடக்கூடிய மிளகாய் இருக்கு. அந்த மிளகாய் வந்து விவசாயிகளுக்கு எல்லாம் தெரியும். மிளகாயை வந்து விவசாயம் பண்ணும் பொழுது பனி வந்துச்சுன்னா அந்த மிளகாய் மேல பனி பட்டா வெளுத்து போயிடும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா வெளிநாட்டுல என்ன சொல்லுவான், எனக்கு சிகப்பா இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னு சொல்லி கேட்பான். சிகப்பா இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னா நம்ம ஊர்ல என்ன தெரியுமா பண்றாங்க, சொன்னா வெட்க கேடு, சில கருப்பாடுகள் அந்த மாதிரி பண்றாங்க. நம்ம ஷூக்கு போடக்கூடிய பாலிஷ் இருக்கு, ஷூ பாலிஷ், அதை எடுத்து அந்த அந்த மிளகாய் மேல வந்து கோட்டிங் கொடுத்து அதை ஏற்றுமதி பண்றாங்க.
அரக்கோணம் அடுத்த சித்தேரி கிராமத்தை சேர்ந்தவர் தினகரன், வயது 42. திருத்தணியில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வந்தார். இவரது மனைவி இந்துமதி ரேஷன் கடை விற்பனையாளராக உள்ளார். இவர்களுக்கு 6 வயதில் மகள் மற்றும் 5 வயதில் மகன் உள்ளனர். தினகரன் ஆன்லைனில் ரம்மி விளையாடும் பழக்கமுடையவர். சில மாதங்களாக சூதாட்டத்தில் முழுமையாக ஈடுபட்டார். உறவினர்களிடம் பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி ஆன்லைனில் ரம்மி விளையாடினார். வேலைக்கு வராமல் சூதாடி வந்ததால் வேலையை இழந்தார். கடன் மற்றும் வேலை இழந்ததால் மன உளைச்சலுக்கு ஆளான தினகரன் சித்தேரி பகுதியில் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார். ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டனில் பழமை வாய்ந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டரில் அக்னி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. 5வது பயிற்சியில் அக்னி வீரர்கள் 31 வாரங்கள் கடுமையான பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தனர். இவர்களுக்கு இன்று பேரக்ஸ் ஸ்ரீ நாகேஷ் சதுக்கத்தில் அணிவகுப்புடன் சத்திய பிரமாணம் நிகழ்ச்சி நடந்தது. ஒழுக்கம் மற்றும் தொழில்முறையில் முக்கிய பண்புகளை பிரதிபலிக்கும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. கர்நாடகா, கேரளா ராணுவ கமாண்டிங் முதன்மை அலுவலர் மேஜர் ஜெனரல் வேட்டி Matthew, Madras regiment centre commander Krishnendu Das ஆகியோர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து அக்னி வீரர்கள் உப்பு உட்கொண்டு பகவத்கீதை, பைபிள், குரான் மற்றும் தேசிய கொடி மீது சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். உடல் பயிற்சி, ஆயுதம் கையாளுதல் மற்றும் தலைமைத்துவத்தில் சிறந்து விளங்கிய சிறந்த பயிற்சியாளர்களுக்கு கமாண்டிங் முதன்மை அலுவலர் வேட்டி மேத்யூ பதக்கம் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். நாட்டின் எல்லைப் பகுதியில் தேசம் காக்கும் பணிக்கு செல்லும் இவர்களை சிறப்பாக பணியாற்ற அறிவுறுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் ராணுவ அதிகாரிகள், பெற்றோர்கள் திரளாக பங்கேற்றனர். பக்ரீத் பண்டிகையையொட்டி பொது இடங்களில் விலங்குகளை பலியிடுவதை தடை செய்ய வலியுறுத்தி விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நிர்வாகிகள் திருச்சி கலெக்டரிடம் மனு அளித்தனர்.
திருவெறும்பூர்ல இருக்கு சார், இந்திரா நகர்னு சொல்லி பார்க் இடத்துல பள்ளிவாசல் கட்டினாங்க. அது பஞ்சாயத்து நகராட்சியில் வந்தாலும் அது பார்க் இடம்னு ஒதுக்கி போயிட்டாங்க. அதுக்கு வந்து ரசீது.
ஆண்டுகள் தோறும் இஸ்லாமிய பண்டிகை பக்ரீத் அன்னைக்கு வந்து நம்ம ஆடு, மாடு, ஒட்டகங்கள், கண்ணுட்டிகள் இது மாதிரி பொது இடங்களை வந்து பலியிட்டு அந்த பண்டிகை கொண்டாடுவாங்க. அது வந்து காலங்காலம் எல்லா இடத்துலையும் நடத்திட்டு இருக்காங்க. நாம வந்து என்ன சொல்றோம், அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல பொது இடத்துல வெட்டாம அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல வெட்ட வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனு கொடுத்துருக்கோம். இந்த நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி புதுக்கோட்டையில வந்து ஒரு 600 மாடு, கண்ணுக்குட்டி மாடு எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல அடைச்சு வச்சு வெட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நாம வந்து நேற்று புதுக்கோட்டையில போய் மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் காவல்துறையில எந்த ஆக்ஷனும் அதுல வந்து எடுக்கவே இல்லை. நம்ம கலெக்டர் கொடுத்தோன்னே, கலெக்டர் அவங்க கொடுத்து வாங்கினோன்னே நம்ம ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த கட்டின மாடு 600 மாடு அதே இடத்துல இருக்கு. புதுக்கோட்டையில நாங்க கொடுத்துருக்கோம். இது அவங்க தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலையும் விஸ்வ இந்து பரிஷத்தின் சார்பாக மாநில பசு பாதுகாப்பு ஒரு இயக்கம் இருக்குது. பசு பாதுகாப்பு இயக்கத்து மூலமாக எல்லா கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுத்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்து கொடுத்து நம்ம வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இது மக்கள் பொது இடத்துல வெட்ட வேணாம் என்று நம்ம கேட்டு சொல்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வன்னி அடிகளார் பகுதியில் குப்பன் என்பவர் பழைய இரும்பு பொருட்கள் விற்பனை நிலையம் நடத்தி வருகிறார். இங்கு பழைய கார்கள் உதிரி பாகங்கள் சேமிப்பு பகுதியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தீ மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. தீயால் கடும் புகை மண்டலம் எழுந்து மூச்சு திணறலை ஏற்படுத்தியது. ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீ மேலும் பரவாமல் போராடி அணைத்தனர். மின் கசிவால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரியவந்தது. வாணியம்பாடி கிராமிய போலீசார் விசாரிக்கின்றனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் ஆகியவை இணைந்து பிளாஸ்டிக் கழிவிலிருந்து அன்றாட வாழ்வில் தேவைப்படும் பொருட்களை உற்பத்தி செய்வது குறித்து சுய உதவிக்குழுவினருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இம்முகாமை அரியாங்குப்பம் MLA Bhaskar துவக்கி வைத்தார். பயிற்சியில் 50க்கும் மேற்பட்ட சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த பெண்கள் பங்கேற்று பிளாஸ்டிக் கழிவுகளில் இருந்து கலைநயம் மிக்க பொருட்களை தயாரித்து அசத்தினர்.
மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக இணைந்து ஒரு அற்புதமான ஒரு கலைப்பொருட்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஒரு இயற்கை பொருளும் ஒரு கழிவாக இயற்கை படைத்ததில்லை. அத்தனை பொருளுக்கும் ஒரு அர்த்தமான ஒரு அர்த்தம் உள்ளது என்பதை இந்த 2 நாள் பயிற்சி அரங்கில் அவர்கள் படைத்த பொருட்கள் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். இல்லை, இதுல இருந்து வீட்டில் அன்றாடம் வீட்டில் வந்து உருவாகின்ற பொருட்கள், கழிவுப் பொருட்களை அந்த கலை நயத்தோடு அழகான ஒரு பொருட்களை உற்பத்தி பண்ணியிருக்காங்க.
பழைய பிளாஸ்டிக் பொருளிலிருந்து கலைப்பொருள்களை எப்படி செய்ய வேண்டும் என்ற சுய உதவி குழுக்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து பயிற்சி கொடுத்து அது வந்து சிறப்பாக 2 நாட்கள் முகாமாக இன்றைக்கு வைத்து இது சிறப்பாக இன்றைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி செய்யும்போது நமக்கு வந்து பிளாஸ்டிக்கை நாம் வந்து எந்த அளவுக்கு குறைக்க வேண்டும் என்பதுதான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தான் இந்த திட்டம் வந்து இன்றைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து இதை அது வந்து அந்த பொருளை வந்து எப்படி வந்து ஒரு கலைப்பொருளாக உருவாக்கணுன்றது ஆர்வத்தோடு இன்னைக்கு வந்து சுய உதவி குழுக்களை சார்ந்த அரியாங்குப்பம் தொகுதி மக்கள் அனைவரும் இன்னைக்கு வந்து அதில் கலந்துக்கினாங்க.
மக்காத பொருள் பிளாஸ்டிக். இது வந்து எங்களுக்கு இது வெளியில் தூக்கி போடுற பொருளை எப்படி யூஸ்ஃபுல்லாக பண்ணுறதுன்னு நேற்றுலேருந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. இது வந்து வாட்டர் பாட்டிலு, இது வந்து நம்மளுடைய இயற்கையான சணல், இதுவும் வாட்டர் பாட்டில் தான். இதை வச்சு நம்ம வீட்டுக்கு உபயோகமான ஒரு பொருளை நான் செஞ்சுருக்கேன். இது வந்து சார் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
பிளாஸ்டிக் ஒழிக்கணும், சுற்றுச்சூழல் சூழல் இது தூய்மையா வச்சுக்கணும்ட்டு அந்த கவரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போறல, அந்த கவர்லயே பூ செஞ்சிருக்கேன் பாருங்க. ஃப்ளவர்ஸ் எல்லாமே அந்த கவர்ல தான் செஞ்சது, பிளாஸ்டிக் கவர்ல தான் செஞ்சது. அதுக்கப்புறம் பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு தூக்கி போடுற பாட்டில்ல ஜூஸ் பாட்டில் இதை வச்சு, இந்த ஸ்பூன் சாப்பிட்டுட்டு நம்ம தூக்கி போடுறல ஒன் யூஸ் அதை வச்சு மயில் செஞ்சிருக்கோம். நாங்கள் இதை வச்சு சேல்ஸ் பண்ணோம்னா எங்களுக்கு வருமானத்துக்கு யூஸ் ஆகும். வாட்டர்லாம் வீணாகுது, தண்ணிலாம் குடிக்கிற தண்ணியில எல்லாம் கலக்குது. அதுக்கப்புறமா பொல்யூஷன் உண்டாது. இது பூமியில போய் மக்கவும் மாட்டேங்குது. செடிங்களுக்கு, நம்ம காய்கறி விளையறதுக்கு, இந்த பயிர்களுக்கெல்லாம் இதுவாகுது. அது வேர் பரவ மாட்டேங்குது அந்த பூமி அடியில இருக்கிறதுனால. அதெல்லாம் எடுத்து நம்ம கிளீன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அது வந்து மண்ணும் தூய்மையா இருக்கும், தண்ணியும் தூய்மையா இருக்கும்.
உலக புகையிலை ஒழிப்பு தினத்தையொட்டி புகையிலை தொடர்பான புற்றுநோய் பாதிப்புகளை ஒழிக்கும் நடவடிக்கையாக மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் வாய் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை துவங்கியது. இதுகுறித்து மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலு மகேந்திரா மற்றும் கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் சதீஷ் சீனிவாசன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: உலக அளவில் வாய் புற்றுநோயினால் பாதிக்கப்படுவோரில் 1/3 பங்கு இந்தியாவில் இருக்கிறார்கள். இங்கு ஆண்டுதோறும் 77,000 புதிய பாதிப்புகளும் 52,000 இறப்புகளும் பதிவாகின்றன. அதே சமயம் தாமதமான நோய் கண்டறிதல் மற்றும் போதிய விழிப்புணர்வு இல்லாததால் உயிர் பிழைக்கும் விகிதம் 50% குறைவாக உள்ளது. புகையிலையை பயன்படுத்துபவர்களுக்கு வாய் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து 6 முதல் 7 மடங்கு அதிகம். வழக்கமான ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் வாய் பரிசோதனைகள் மூலம் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளித்து உயிர்களை காப்பாற்ற முடியும் என்றனர்.
புகையிலை தினம், No Tobacco Day, May 31, அது சிறப்பிக்கும் விதமாக ஒரு புகையிலை குறித்த ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம கூட்டியிருக்கோம். இங்கே புகையிலை குறித்த அவேர்னஸ்னால் வந்துட்டு அதன் மூலமாக என்னென்ன கேன்சர்ஸ் வரும், முக்கியமாக வாய் புற்றுநோய். வாய் புற்றுநோய் நம்ம இதில் எவ்வளோ சதவீதம் இருக்குது, அது வந்துட்டு எவ்வளோ சீக்கிரமாக கண்டறிஞ்சால் எவ்வளோ பெட்டராக இருக்குன்ற ஒரு அவேர்னஸை கொடுக்கறதுக்கு தான் அந்த ப்ரெஸ் மீட் நம்ம இங்கே கூட்டியிருக்கோம். ஸோ வாய் புற்றுநோய் வந்துட்டு இங்கே நாக்குலையும் வரலாம், உதடுலையும் வரலாம், இந்த பக்கத்தில் பக்கல் மியூக்கோசான்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் வரலாம். கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சா, அதாவது நாள் பட்டு ஆறாமல் ஒரு புண்ணு இருக்கிறது, அந்த புண்ணை வந்து நம்ம ஒரு 2-3 வாரம் கழிச்சு 2-3 வாரமும் அது ஆறலை அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. லேட்டாக வரப்ப நம்ம அதிகமான சர்ஜரியும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகமான ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நம்ம அதை கூட ஒரு சர்வைவல் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து best cure, quality of cure கொடுக்க முடியாது. அதனால் சீக்கிரம் கண்டுபிடிச்சி வரணுன்றதுக்காக இங்கே ஒரு பேக்கேஜ் அது மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 499ல் வந்துட்டு வாய் புற்றுநோயை ஸ்க்ரீனிங்கை பற்றி விளக்கமாக சார் சொன்னார் டாக்டர் சதீஷ் சீனிவாசன். அவர் எங்கள் புற்றுநோய் கதிர்வீச்சு நிபுணர். டாக்டர் அருண் பிரபு கணேசன் சாரும் வந்துட்டு சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு எடுத்து வச்சார். நம்ம கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஸ்க்ரீனிங்கை எல்லாரும் பயன்படுத்தி ஒரு மக்களுக்கு கொண்டு போய் இதை சேர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதை வந்துட்டு இதோட புரிதல் இருந்தால் தான் மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதை பார்த்து எந்த சிம்டம்ஸும் இல்லாமல் வரப்போ தான் ஆரம்ப கட்ட நிலையில வந்து சிம்டம்ஸ் பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ அந்த சிம்டம்ஸ் இல்லாத நிலையில வரப்ப எஸ்பெஷலி புகையில யூஸ் பண்ணுறவங்க இதை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணி பார்க்கலாம். அந்த வாயை வந்து உள்ள நம்ம செக் பண்ணி பார்த்து அதில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா ரொம்ப ஆரம்ப கட்ட நிலையிலேயே அவங்கள நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம முழுவதுமாக இந்த ஓரல் கேவிட்டி கேன்சரை குணப்படுத்தவும் முடியும், நல்ல ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கவும் முடியும் அவங்களுக்கு.
அப்போலோ மருத்துவமனைகளின் தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் நிகில் திவாரி கூறுகையில், இந்த பரிசோதனையை அப்போலோ கேன்சர் சென்டர் 499 ரூபாய் கட்டணத்தில் மேற்கொள்கிறது. இதில் சிறப்பு புற்றுநோயியல் நிபுணர்கள் மற்றும் காது, மூக்கு, தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் விரிவான வாய்வழி பரிசோதனையை மேற்கொள்வர். கூடுதலாக இந்த பரிசோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படும் உள் நோயாளிகள் குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை பெறுவார்கள் என்றார். பேட்டியின் போது மார்க்கெட்டிங் மூத்த மேலாளர் பிரேம் டேனியல், துணை பொது மேலாளர் லாவண்யா, மருத்துவ சேவைகள் இணை இயக்குநர் டாக்டர் பிரவீன் ராஜன், கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் சதீஷ் சீனிவாசன், காது மூக்கு தொண்டை மருத்துவ சிகிச்சை நிபுணர் டாக்டர் மீனா பிரியதர்ஷினி, காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அருண் பிரபு கணேசன், புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலு மகேந்திரா உடனிருந்தனர்.